படுகொலைகளுடன் சம்பந்தப்பட்டவர்கள் பாராளுமன்றத்துக்குள், ஞானமுத்து ஸ்ரீநேசன் கருத்து. கிளிநொச்சி மதுபான சாலை உரிமங்களை ரத்து செய்ய வேண்டும், சாணக்கியன். எனது உயிரும் உடலும் அனுர அரசாங்கத்துக்கே, சபையில் அர்ஜுனா. யாழ் தென்மராட்சி விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டம். நாட்டில் பொருட்களுக்கு தட்டுப்பாடு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. இந்திய கடற்தொழிலாளர்கள் பதினான்கு பேர் தலைமன்னார் கடற்பரப்பில் கைது. வடக்கு ஆளுநருக்கும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பினருக்கும் இடையே விசேட சந்திப்பு. இலங்கை இந்திய ராணுவ அதிகாரிகள் மீது நடவடிக்கை, சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு வலியுறுத்து. மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரம், ஜனாதிபதி அனுர விடுத்த பணிப்புரை. வெளியானது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இடைக்கால வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீடு விவரங்கள். சந்தையில் தேங்காய் மாஃபியா செயற்கையாக தட்டுப்பாட்டை ஏற்படுத்த முயற்சி, இன்று முதல் தீர்வு என்கின்றார் அமைச்சர் வசந்த சமரசிங்க. நாட்டில் சட்டவாட்சி பலவீனமாக உள்ளது என்பதை அரசாங்கமே ஏற்றுக்கொண்டுள்ளது. நாட்டில் இடம்பெற்ற படுகொலைகளுக்கு இதுவரை நீதி கிடைக்கவில்லை என்பது இதற்கு சான்றாக உள்ளது என பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார்.
இனி அரசியலில் இனவாதம் மதவாதம் இருக்காது, அடிப்படைவாதம் இருக்காது. அடிப்படைவாதத்தை பயன்படுத்துகின்றவர்களுக்கு இங்கு அனுமதி அளிக்கப்படாது என்ற கருத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதே போன்று எங்களுடைய சுகாதார அமைச்சராக இருக்கின்ற அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த அவர்களும் கூட இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். இனவாதம் மதவாதத்திற்கு இனி இடமில்லை என்று கூறியிருக்கின்றார். வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். அதே போன்று இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அதாவது சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். ஆகவே சட்டவாட்சி இங்கு பலவீனமாக இருக்கின்றது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். இந்த சட்டவாட்சி பலவீனமாக இருந்த காரணத்தால் பல குற்றச் செயல்கள் இங்கு நடைபெற்றிருக்கின்றது. ஈஸ்டர் குண்டு குண்டு தாக்குதல் கூட அந்த சட்டவாட்சியின் பலவீனத்தில் ஒன்றாகத்தான் கருத முடியும். அதே போன்று கடந்த காலத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த இரண்டாயிரத்தி ஐந்திற்கும் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. அதாவது நாற்பதிற்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் எமது தமிழ் தேசிய கூட்டமைப்பை அழிப்பதற்காக எமது சிரேஷ்ட தலைவர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, மாமனிதன் என்று போரா பாராட்டக்கூடிய ரவிராஜ் அவர்கள் கொழும்பில் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, அம்பாறை மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த தற்போது எனக்கு அண்மையில் அமர்ந்திருக்கின்ற கோடீஸ்வரன் அவர்களின் பெரியப்பா என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சந்திரநேரு அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் வன்னியில் சிவநேசன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, இலங்கையில் போற்றக்கூடிய ஒரு ஒரு கல்வியாளராக இருந்த பேராசிரியர் ரவீந்திரநாத் அவர்கள் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக இருந்தவர், அவரும் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஒரு ஆய்வு ரீதியாக ஊடக விடயங்களை தரக்கூடிய சிவராம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார், நடேசன் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். ஒரு சிரேஷ்ட விரிவுரையாளர் தம்பையா அவர்கள், பொருளாதார ஒரு விரிவுரையாளர் தம்பையா அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இவ்வாறு எக்னலிகொட அவர்கள், லசந்த விக்ரமதுங்க அவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். சட்டம், சட்டவாட்சி என்பன பலவீனமாக இருந்ததன் காரணமாக இவை அனைத்தும் நடைபெற்றன. ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை.
Honorable Srinivasan, you have two minutes more.
குற்றவாளிகளுக்கு தண்டனைகள் வழங்கப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. சுருக்கமாக சொல்ல போனால் பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது, வீதிகள் எல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன. எனவே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்றால், இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை இந்த குற்றங்கள் புரிந்தவர்கள் ஒரு காலத்தில் இந்த பாராளுமன்றத்தை கூட அலங்கரித்துக் கொண்டு சென்றதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் என்பது அப்பாவி மக்களை படுகொலை செய்த அந்த செயல்பாடாக அமைந்திருப்பதை நாங்கள் அறிவோம். அது சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும். எனவே அந்த விடயங்களை கண்டறிந்து சட்டத்தின் முன்னிலையில் அவர்களுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டவாட்சி என்று நாங்கள் சொல்லுகின்றோம். இன்னொரு விடயத்தை சொல்லுகின்றேன். மயிலத்தமடு, மாதவனை போன்ற பிரதேசங்களில் அத்துமீறிய குடியேற்றம் அங்கு காணப்படுகின்றது. மாவட்டம் கடந்து அவர்கள் குடியேறியிருக்கின்றார்கள். ஆனால் அந்த விடயம் சம்பந்தமாக நீதிமன்றம் மூன்று தடவை தீர்ப்பளித்திருக்கின்றது. அத்துமீறி குடியேறிய அந்த குடியேறிகளை அல்லது அந்த காணிகளை அபகரித்து பண்ணையாளர்களை நடுத்தருவில் விட்டவர்களை, அன்று அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அளித்தவர்களை வெளியேற்றுமாறு மூன்று தடவை நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கின்றது, அத்துமீறிய குடியேற்றவாசிகளை அகற்ற வேண்டும் என்று. ஆனால் கடந்த ஆட்சியாளர்கள் கிஞ்சித்தும் கூட அந்த விடயத்தில் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே மயிலத்தமடு மாதவனையில் காணப்படுகின்ற இந்த செயற்பாடுகள் உண்மையில் அகற்றப்பட வேண்டும் என்ற கருத்தினை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேவேளை ஜனாதிபதி அவர்கள் முற்போக்கான பல விடயங்களை பற்றி கூறிக்கொண்டிருந்தார்.
Honorable G. Srinesan, your time is up.
Only one minute. Uh, ஜனாதிபதி அவர்கள் பல விடயங்களை பற்றி கூறியிருந்தார். ஆனால் தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவோ அவற்றின் தீர்வு சம்பந்தமாகவோ கூறாமை, இந்த மத விவகாரம் என்கின்ற விடயத்திற்கு ஒரு பொதுவான அமைச்சை ஏற்படுத்தி சகல மதங்களையும் சமத்துவமாக அவதானிக்கக்கூடிய ஒரு அமைச்சை ஏற்படுத்தாமை எங்களுக்கு ஏமாற்றத்தை தந்ததாக அமைந்திருக்கின்றது. அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். அண்மையில் உங்களுக்கு தெரிய வேண்டும், இறந்தவர்களை, மறைந்தவர்களை, மரணித்தவர்களை நினைவு கூறக்கூடிய உரிமை இருக்கின்றது என்று ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். அதனை வரவேற்கின்றோம். ஆனால் அவ்வாறு நினைவு கூர்ந்தவர் தனது தங்கை போராட்டத்தின் போது தனது உயிரை இழந்திருந்தார். அந்த தங்கையை நினைவு கூர்ந்ததற்காக கொக்கட்டிச்சோலையைச் சேர்ந்த நாராயணன் என்பவரை அவர்கள் குற்றப்புலனாய்வு, பயங்கரவாத தடுப்பு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் நாலாம் மாடிக்கு அழைத்திருக்கின்றார்கள். எனவே ஒன்று சொல்ல விரும்புகின்றேன், அதாவது அரசாங்கம் சில வேளைகளில் நல்லதை செய்ய நினைத்தாலும் சில அதிகாரிகள் இந்த அரசாங்கத்திற்கு மாசு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் அல்லது கரி பூசக்கூடிய விதத்தில் சில செயற்பாடுகளை செய்கின்றார்களோ என்ற சந்தேகம் இருக்கின்றது. எனவே அப்பாவி மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இன்னும் ஒரு விடயம் சொல்லியாக வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதியில் மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக சென்ற பாதை அடைபட்டு விட்டது.
Honorable member, your time is up.
அன்றைய காலம் யுத்த காலமாக இருந்தது. இன்று யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடக்கின்ற கடந்திருக்கின்றது. அந்த பாதை இன்னும் திறக்கப்படவில்லை. அந்த பாதை மூடப்பட்டதன் காரணமாக மக்கள் எட்டு வளைவுகளுக்கூடாக, அதாவது எட்டு வளைவுகளை சந்தித்து பயணிக்கக்கூடிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை காணப்படுகின்றது. அந்த செயல்பாட்டையும் அந்த பாதையை திறப்பதன் மூலமாக மக்கள் பயனடைவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும். மட்டக்களப்பில் விமான நிலையத்திற்கு பக்கமாக இருக்கின்ற அந்த பொது வீதி மூடப்பட்டு காணப்படுகின்றது. இதனால் மக்கள் பாரிய கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை இந்த சபைக்கு நான் கவனத்திற்கு தருகின்றேன். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு விடயத்தை சொல்லியாக வேண்டும். இந்த யுத்த வெள்ளத்தின் காரணமாக Only only thirty second.
Honorable member, your time is up.
அந்த வகையில் யுத்தத்தின் காரணமாக விவசாயிகள், மீனவர்கள், இறால் வளர்ப்பாளர்கள், அப்பாவி கூலிகள் போன்ற பலர் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் போக்குவரத்து செய்கின்ற பாதைகள், பாலங்கள் கூட கூட உடைந்து சென்று காணப்படுகின்றது. எனவே இவற்றிற்கு ஒரு பரிகாரம் செய்ய வேண்டும், மக்களின் வாழ்க்கையை கட்டியெழுப்பதற்கு உதவ வேண்டும் என்று கூறிக்கொண்டு.
நேற்றைய தினம் எனது உரையின் போது பார் பெர்மிட் பெற்றுக் கொண்டமை தொடர்பான தகவல்களை வழங்குமாறு நான் எழுப்பிய கேள்விக்கு அமைய சீஃப் கவர்மெண்ட் வைப்ஸ் அவர்கள் நேற்றைய தினம் மாலை அந்த தகவல்களை வெளியிட்டார் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அதற்கமைவாக ஆளும் கட்சியினுடைய சபைக்குரிய தலைவர் ரத்நாயக்க மாலை வேளையில் அந்த பட்டியலை வெளியிட்டிருந்தார். அந்த பட்டியலில் பார் பெர்மிட் பெற்றுக் கொண்டோருடைய பெயர்கள் மாத்திரம் காணப்பட்டதே தவிர வேறு தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. ஆகவே இவ்வாறான விண்ணப்பங்கள் வருகின்ற பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்களால் வழங்கப்பட்ட சிபாரிசு கடிதங்கள், ஏனைய விண்ணப்ப விடயங்கள் தற்போது எங்கே உள்ளது என்பதை கண்டறிவதற்கான விசாரணைகள் போலீஸ் உத்தியோகத்தர்கள் அல்லது சிஐடி அல்லது ஜனாதிபதி செயலகத்தினால் மேற்கொள்ளப்படுகின்றதா என்பது தொடர்பான தகவல்களை வெளியிட வேண்டும் என தெரிவித்தார். கிளிநொச்சி மாவட்டத்தில் மாத்திரம் பதினெட்டு பார் பெர்மிட்ஸ் வழங்கப்பட்டுள்ளது. அங்கு ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்காளர்கள் காணப்படுகின்றனர். ஆகவே ஐயாயிரம் வாக்காளர்களுக்கு ஒரு பார் எனும் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இவ்வாறு வழங்கப்பட்டுள்ள பார் பெர்மிட்களை ரத்து செய்துள்ளீர்களா இல்லையா என்பதற்கான பதிலை கூறுவதுடன் அவ்வாறு ரத்து செய்யாதவிடின் வழங்கப்பட்ட பார் பெர்மிட்டுகளை உடன் ரத்து செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பார் பெர்மிட் தொடர்பிலான இந்த கேள்வியை எழுப்புமாறு மக்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்கவே இச்சபையிலே இந்த கேள்வியை தொடுத்ததாக தெரிவித்தார். எனது முழு உயிரையும் உடலையும் அரசாங்கத்தின் நல்ல நடவடிக்கைகளுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தை பொறுத்தமட்டில் அரசாங்கம் கொடுத்த நிவாரணங்களை விட புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்கள் கொடுத்த நிதி பல மடங்கு அதிகம் என்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உள்ளிட்ட நூற்று ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்களுக்கும் என்னால் எனது அறிவால் என்ன உதவி மற்றும் ஆதரவை வழங்க முடியுமோ அதனை நிச்சயமாக செய்வேன் என்றும் தெரிவித்தார். இதேவேளை எனது முழு உயிரையும் உடலையும் அரசாங்கத்தின் நல்ல நடவடிக்கைகளுக்கு கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். தொண்டமனாறு தடுப்பணையை திறந்துவிட்டு தமது நெற்பயிர்களை அழிவிலிருந்து காப்பாற்ற கோரி தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட வரணி நாவற்காடு கிராம விவசாயிகள் வயலில் இறங்கி போராட்டம் நடத்தியுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்றைய தினம் வியாழக்கிழமை இடம்பெற்றுள்ளது. தொண்டைமனாறு தடுப்பணையை மூடி வைத்திருப்பதனால் தென்மராட்சி வரணி பிரதேச வயல்களில் தேங்கி நிற்கும் மேலதிக நீர் வடிந்து செல்ல முடியாத நிலை உள்ளது. இதனால் வயல் நிலங்களில் தேங்கி பயிரை அழிவடைய செய்வதனால் விரக்தியடைந்த விவசாயிகள் மேற்படி போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர்.
பல வருடங்கள் அழுகிறோம். அதிகாரிகள் கண்துறவுங்கள், அதிகாரிகளை கண்துறவுங்கள், ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரோடுங்கள்.
ஏழை மக்களின் வாழ்வுக்கு உயிரிடுங்கள். விவசாயம் இந்த இந்த ஊரின் சொத்து, விவசாயமே உயிர் மூச்சு. இதை நம்பியே வாழ்கின்றோம். எங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டு. அதிகாரிகளே கண்திறவுங்க. கந்திர அனுர அரசே கந்திர. இப்படியும் நடக்கிறதா? இப்படியும் நடக்கிறதா? தடுப்பணை திறப்பில் என்ன பிரச்சனை? தடுப்பணை திறப்பில் என்ன பிரச்சனை? உடனடியாக திறக்க வேண்டும். உடனடியாக திறக்க வேண்டும். இந்த வருடத்தில் இந்த பிரச்சனை தீர வேண்டும். தடுப்பணை திறக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பிரச்சனை தடுப்பணை திறப்பதால்? அழிவது கண் திறக்கவில்லையா? அழிவது ஒரு தரம் கண் திறக்கவில்லையா? நாற்பதாயிரம் ஏக்கர் அழிவதை ஒரு தரம் பார்க்கவில்லையா?
அந்த பாலத்தின் பேரை குறிப்பிட்டு சொன்னா
தீர்க்கப்பட வேண்டும். நம்புகிறோம் உங்களை, நம்பு உங்களை நாங்கள் நம்புகிறோம், உங்களை நம்புகிறோம். ஈழகலையை நாங்கள் நம்புகிறோம், நம்புகிறோம், நம்புகிறோம்.
அழிக்காதே, அழிக்காதே, விவசாயத்தை அழிக்காதே.
வெளியோரவங்கிறான் வயல்வெளியில் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஏக்கர் இருக்கிறது. இந்த உண்மையில் இந்த இந்த வயல்வெளி இந்த பிரதேசத்தில் இருக்கிற நாலாயிரம் மக்களினுடைய வாழ்வியலில் கணிசமான பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறது. இந்த வயல்வெளியை வயலை நம்பித்தான் இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொண்டமனாறு பாலத்தை நாங்கள் துறக்காது விட்ட காரணத்தினால, இந்த தண்ணி பாயாத காரணத்தினால அத்தனையும் அழுகி நிலை காணப்படு அழிவுற்ற நிலை காணப்படுகிறது. இந்த பாலம் நிச்சயமாக துறக்கப்பட வேண்டும். என்னவென்று சொன்னால், நான் நினைக்கிறேன் எங்களுடைய பிரதேசத்து கூடாதான் இந்த தண்ணி பாஞ்சு கடல் நீரை சந்திக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த தண்ணி எங்களுடைய மழை பெய்து எங்களால் அழிவில்லை, வர தண்ணி தான் காரணமாக இருக்குது. ஆகவே நாங்கள் இந்த தண்ணியை பாய்கிறதுக்கு நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வாய்க்கால் சம்பந்தம் நான் கேட்டபோது எனக்கு இந்த பழைய நான் நினைக்கிறேன் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு வயதுக்காரருடைய கதையை வரலாறாக சொல்லுகிறார்கள். நான் நினைக்கிறேன் நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் இந்த முன்னர் இந்த பா வாய்க்காலை அமைச்சு இந்த தென்மராட்சியில் கிழக்கு பிரதேசத்தில் உள்ள வள்ளத்தை அப்படியே போக்காட்டி இதனூடாக தொண்டமனாறு கடலில் கலக்கக்கூடிய ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த தொண்டமனாறு தண்ணியில் கலக்க விடக்கூடாது என்று நீங்கள் செய்தால் நாங்கள் எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளே தண்ணீர் வரா தடுக்கிறதா எங்களுக்கு ஒரே ஒரு வழியை தவிர வேறு வழி எங்களுக்கு கிடையாது. நாங்கள் இந்த தண்ணியை தே போகிறது தான் அனுமதி செய்தார்களே மூ மூதாதையர்கள். இந்த தண்ணியை இங்கே தேக்கி குளமாக வச்சிருக்கிற ஒருபோதும் அவர்கள் செய்ய இல்லை. அவர் நல்ல நோக்கத்தோடு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளால கடந்து தொண்டனார் கலோட கலக்க கலக்கிறது ஆகிய அது அவர் செய்வார்கள் செய்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு செய்யப்பட்டது. இவ்வாறு நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்வீர்கள், அதாவது எங்களுடைய பிரதேசத்துக்குள்ளார் நீரை பாய் பாய்ந்து வருகிற நீரை எங்களுடைய மண்ணிலே தேங்கக்கூடிய நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக எங்களுடைய வாழ்வாதாரம் பா பாதிக்கப்படுகிறது. அது எங்களுக்குள்ள ஒரே ஒரு தெரிவு, நீங்கள் இதை சம்மதிக்காது விட்டால் எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கிற நீரை நாங்கள் வரா தடுக்கிறத தவிர வேறு எங்களுக்கு வழி இல்லை. நிச்சயம் அடுத்த ஆட்டம் நாங்கள் தடுப்பணையை அமைச்சு எங்களுடைய பிரதேசத்துக்குள்ள நீரை நாங்கள் வராதோடு பாதுகாப்பதற்கு எங்களுக்கு வேறு எந்த வழியும் இல்லை. அவை நாங்கள் நீரை பாய்வதற்குத்தான் எங்களுடைய முதல் அனுமதித்தார்களே தவிர எங்களுடைய பிரதேசத்தில் குளமாக நீர் தேங்குவதற்கு அவர்கள் ஒருபோதுமே அனுமதிக்கல. அவர்கள் அப்படி செய்யவும் இல்லை. அவர் தயவு செய்து இதை கருத்தில் கொண்டு இந்த வாழ்வாதாரத்தை நிவர் இவர் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட நாலாயிரம் மக்கள் இந்த பிரதேசத்தில் வாழ்கிறார்கள். இவர்களுடைய சீவனாயம் இந்த விவசாயமாக இருக்கிறது. ஆகவே இதை நீங்கள் இதை நீங்கள் பாதுகாத்து செய்ய வேண்டியது அரசினுடைய பொறுப்பு, அதிகாரியுடைய பொறுப்பு. நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த அரசாங்கம் விவசாயத்தை முன்னிலைப்படுத்தி வருகின்றது, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. ஆகிய விவசாயிகளுடைய வாழ்க்கையில் அவர் ஒளி ஒளியேற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் இந்த பிரச்சனை காலகாலம் வரக்கூடாது. முன்னூற்றி அறுபத்தஞ்சு வருட நாட்களும் நாங்கள் இந்த மண்ணோட மண்ணாக பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு அற்ப காலப்பகுதியில் ஒரு சிறு வேலை திட்டத்தின் காரணமாக எங்களுடைய வாழ்வாரம் அளிக்கப்பட்டால் நாங்கள் முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் இந்த மண்ணிலே மண்ணோடு மண்ணாக நாங்கள் வெறுந்து உழைத்த உழைப்பு அவ்வளவு நாசமாக்கப்படுகிறது. ஆகவே இந்த ஏழைகளுடைய கண்ணீரை, இந்த விவசாயிகளுடைய வறுமையை நீங்கள் துடைக்க வேண்டும். இதுவே உங்களுடைய உயரிய நோக்காக இருக்கணும். எங்களுடைய விவசாயிகளுடைய வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தினால்தான் இந்த இந்த நாடு ஒரு பொன்னான நாடாக, ஒரு வளம் மிகுந்த நாடாக, தென்கிழக்கு ஆசிய நாடு ஒளிவீசும் நாடாக வர முடியும். எங்களை போன்ற விவசாயிகள் பல பல மூலைகளிலிருந்து இப்படி வருந்தி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய விவசாயிகளுடைய மட்டுமில்லை, பல இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுடைய ஏழைகளுடைய விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க வேண்டும். துடைத்தால்தான் நிச்சயமாக எங்களுடைய நாடு ஒளிவீந்த நாடாகவும் உயரிய நாடாகவும் வ வர முடியும். நாங்கள் உயர்ந்து வளர வேண்டும் இருந்தால் நிச்சயமாக விவசாயத்துக்கு முன்னெடுக்க வேண்டும். விவசாயத்தை முன்னெடுத்தபடியால்தான் பல வளர்முக வளர்ந்த நாடுகள் என்று சவால் விட்டுக் கொண்டிருக்கிறார். ஆகவே எம்முடைய நாடும் விவசாயத்தில் உயர்வாக இருக்க வேண்டும். இதை நீங்கள் செய்வீர்கள், அதுதான் நாட்டின் தேவையாக இருக்கிறது. ஆகிய செய்வீர்கள் நம்பிக்கையோட நிச்சயம் இந்த பிரச்சனை இந்த வருடத்தில் தீர்வு காணப்படும். இந்த அரசாங்கத்தில் தீர்வு காணப்படாது விட்டால் இந்த பிரச்சனைகள் தீர்வு காணப்பட முடியாது என்ற நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்படும். ஆகவே நாங்கள் மாற்று திட்டத்தை யோசிக்காமல் இந்த இந்த பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு தருகின்ற நம்பிக்கையோடு இன்றைய நாங்கள் இதை நாங்கள் நிறைவு செய்கிறோம். நிச்சயமாக நாங்கள் உயர்ந்த அதிகாரியுடைய நேரில் சந்தித்து இவற்றை தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் முன்னெடுப்போம். அவை தயவு செய்து நீங்கள் வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு இந்த பயணத்தை நீங்கள் தொடர வேண்டும். நம் நம்பிக்கையோடு நாங்கள் இதை உங்களை நம்பி நாங்கள் இந்த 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 போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சந்தையில் ஏதேனும் ஒரு பொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டால் மாற்றுப் பொருட்களை கொள்வனவு செய்வது அவசியம் என வாடிக்கையாளர் விவகாரம் மற்றும் தகவல் பணிப்பாளர் அசேல பண்டார தெரிவித்துள்ளார். சில காரணங்களால் சந்தையில் தட்டுப்பாடு ஏற்படும் பொருட்களை தொடர்ந்து தேடுவதாலும் அவ்வாறான பொருட்களை வீட்டில் சேமித்து வைப்பதாலும் சந்தையில் ஒரு குறிப்பிட்ட பொருளுக்கு அவசியமற்ற தேவை அதிகரிக்கின்றது.
இதனால் அனாவசியமாக விலை அதிகரிப்பு ஏற்படுவதாகவும் தெரிவித்தார். மேலும் சந்தையில் காணப்படும் அரிதான பொருட்களுக்கு பதிலாக வேறு மாற்றுப் பொருட்களில் கவனம் செலுத்துவது முக்கியம். அவ்வாறான சந்தர்ப்பங்களில் வாடிக்கையாளர்களை மாற்றுப் பொருட்களுக்கு வழிநடத்துமாறு அறிவுறுத்துவது உத்தமம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதனால் பொருட்களுக்கு அவசியமற்ற தேவை காணப்படுகின்றது. மக்கள் மாற்றுப் பொருட்களை உட்கொள்ள பழகுவதன் மூலம் பணமும் மீதமாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான பணியகத்தின் உதவி ராஜாங்க செயலாளர் டொனால்டு லூ இன்று நாட்டுக்கு விஜயம் செய்துள்ளார். டொனால்ட் லூவுடன் அந்நாட்டு ராஜாங்க திணைக்களத்தின் மற்றும் ஒரு உயர் அதிகாரியும் தூதுக்குழுவாக கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு வருகை தந்துள்ளனர். அவர்களை வரவேற்க இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அதிகாரிகள் குழு மற்றும் இலங்கை வெளிவிவகார அமைச்சின் அதிகாரிகள் குழு ஒன்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு வருகை தந்தது. நிலையான பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவித்தல், ஊழலுக்கு எதிராக போராடுதல், மக்களுக்கு இடையிலான உறவுகளை வலுப்படுத்துதல் மற்றும் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கூட்டு முயற்சிகளை முன்னெடுப்பதே டொனால்ட் லூவின் இலங்கை விஜயத்தின் நோக்கமாகும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்க உதவி ராஜாங்க செயலாளர் டிசம்பர் பத்தாம் தேதி வரை இந்தியா மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் செய்யவுள்ளார். பிராந்திய செழிப்பு மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கு தெற்காசியாவின் முக்கிய பங்காளிகளுடன் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே இந்த விஜயத்தின் நோக்கமாகும் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. வங்காள விரிகுடாவில் எதிர்வரும் ஏழாம் தேதி புதிய ஒரு காற்று சுழற்சி உருவாகுவது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து இலங்கைக்கு அருகாக வரும் என எதிர்பார்க்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதி அன்று மீண்டும் ஒரு தாளமுகம் வங்காள விரிகுடாவில் உருவாகும் வாய்ப்புள்ளது. இதுவும் மேற்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சில மாதிரிகள் இது ஒரு புயலாக வலுப்பெறும் என வெளிப்படுத்துகின்றன. அதேவேளை சில மாதிரிகள் இதனை கிழக்கு மாகாணத்துக்கு அருகாக நகர்ந்து வடக்கு மாகாணத்துக்கு மிக அண்மித்து வரும் என காட்டுகின்றன. எவ்வாறாயினும் இதனை அடுத்த சில நாட்களின் பின்னரே உறுதிப்படுத்த முடியும். எனவே எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் மிதமானது முதல் கனமானது வரை மழை கிடைக்கும் வாய்ப்புள்ளது. அதேவேளை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளுக்கு இடையிடையே மிதமான மழைக்கு வாய்ப்பு உள்ளது. இந்நிலையில் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்தொழிலாளர்கள் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி முதல் மறு அறிவித்தல் வரை கடற்பகுதிகளுக்கு செல்வதை தவிர்ப்பது சிறந்தது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் என்பது வடக்கு கிழக்கு தமிழர்களின் அரசியலுக்கு எதிரான உக்கிரமான அரசியல் போர்க்காலமாக இருக்கும் என்பதற்கான அறிகுறிகள் தென்பட தொடங்கியுள்ளதாக தேசிய அமைப்பின் இணைப்பாளர் அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் மேலும் மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் டில்வின் சில்வா அண்மைய ஊடக பேட்டியில் மக்கள் விடுதலை முன்னணியும் தேசிய மக்கள் சக்தியும் ஒன்று என்று கூறியதிலிருந்து மக்கள் முன்னணியில் அரசியல் முகம் வெளிப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற முடியாதவர்கள் தேசிய மக்கள் சக்தி என முகம் கொண்டு வெளியில் வந்துள்ளனர். மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளருடைய கூற்றுக்கு தேசிய மக்கள் சக்தி இதுவரை எந்த பதிலையும் அளிக்கவில்லை. எனவே தேசிய மக்கள் சக்தி என்பது மக்கள் விடுதலை முன்னணியே. எனவே தமிழர்களின் அரசியல் தேர்வு விடயத்தில் அதன் கோரமுகம் அவ்வாறே உள்ளது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. தமிழர் தேசத்தில் அரசு படைகளை பலப்படுத்தியதும் படைத்தளங்களை விரிவுபடுத்தியதும் அரச காணி மற்றும் பொதுமக்கள் காணிகளை கையகப்படுத்தியதும் மகாபலி அதிகாரி சபையை முன்னோக்கி நகர்த்துவதும் சிங்கள பௌத்த திணைக்களங்களை சுதந்திரமாக செயற்பட இடமளித்ததும் தெற்கின் சிங்கள பௌத்த பேரினவாத அரசியலின் தேவை கருதியே என்றும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினான்கு ராமேஸ்வர கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் அதிகாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது இரண்டு இந்திய இழுவை படகுகளில் கடற்தொழிலில் ஈடுபட்ட பதினான்கு இந்திய கடற்தொழிலாளர்களும் இழுவை படகுகளும் தலைமன்னார் கடற்படை முகாமில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. தலைமன்னார் கடற்படையினர் விசாரணைகளின் பின்னர் குறித்த கடற்தொழிலாளர்களை மன்னார் மாவட்ட கடற்தொழில் திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகனுக்கும் சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் பிரதம தொழில்நுட்ப ஆலோசகர் தோமஸ் கிரிங்கிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பானது வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றது. இதன்போது கடந்த காலத்தில் வடக்கு மாகாணத்தில் I L O அமைப்பால் முன்னெடுக்கப்பட்ட திட்டங்கள் தொடர்பில் ஆளுநருக்கு எடுத்துரைக்கப்பட்டதுடன் குறித்த திட்டங்கள் அடுத்த ஆண்டுடன் முடிவுக்கு வரவுள்ளதாகவும் ஆலோசகர் தோமஸ் கிரிங்கால் தெரிவித்தார். மேலும் இந்த திட்டங்களை முன்னெடுத்து செல்வதற்கு வடக்கு மாகாண சபையால் வழங்கப்பட்ட ஒத்துழைப்புகளுக்கும் ஆளுநருக்கும் நன்றி கூறியிருக்கின்றார். மாவட்ட செயலராக கடந்த காலங்களில் தான் பணியாற்றிய போது முன்னெடுக்கப்பட்ட திட்டங்களை பற்றி நன்கு அறிவேன் என குறிப்பிட்ட ஆளுநர் மக்கள் அவற்றால் பயனடைந்தார்கள் என்றும் சுட்டிக்காட்டினார். தற்போதைய அரசாங்கம் ஏற்றுமதி பொருளாதாரத்திலேயே ஆர்வமாக இருப்பதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் இந்த காலகட்டமே வடக்கு மாகாணத்தின் அபிவிருத்திக்கு மிக பொருத்தமான சந்தர்ப்பம் என்பதை குறிப்பிட்டதோடு அதற்கு உதவுமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளார்.
மறு அறிவித்தல் வரை எந்த ஒரு அனுமதி பத்திரத்தையும் வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மதுவரி திணைக்களத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ளார். சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க ஜனவரி முதலாம் தேதிக்கு பின்னர் மதுபான சாலை அனுமதி பத்திரங்கள் பெற்றவர்களின் பட்டியலை நேற்று வெளியிட்டிருந்தார். அந்த காலப்பகுதியில் முன்னூற்று அறுபத்தி ஒரு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அதில் நூற்று எழுபத்தி இரண்டு பேர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் அரசியல் லஞ்சமாக வழங்கப்பட்டவை எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். இதேவேளை மாதாந்த நிலுவைத் தொகையான ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் ரூபாவை செலுத்த தவறியதன் காரணமாக டபிள்யூ எம் மெண்டிஸ் மற்றும் நிறுவனத்தின் மதுபான உரிமத்தை இன்று முதல் இடைநிறுத்துவதற்கு மதுவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. மேலும் நிலுவைத் தொகை மற்றும் வரியை மேலும் செலுத்தாவிட்டால் அந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட அனைத்து மதுபான உரிமங்களும் இம்மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்கு பிறகு நீடிக்கப்படாது என்றும் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்தோடு குறித்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்ட மதுபான உற்பத்தி உரிமைகளை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என மதுவரி திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட கடிதத்தை செல்லுபடியற்றதாக்குமாறு கோரி மெண்டிஸ் நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை நிராகரிப்பதாக மேன்முறையீட்டு நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்திருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியில் மறு அறிவித்தல் வரை எந்தவொரு அனுமதி பத்திரத்தையும் வழங்க வேண்டாம் என ஜனாதிபதி மதுவரி திணைக்களத்துக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுக்கு முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டம் தொடர்பான நிதி ஒதுக்கீடுகள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. இதன்படி முன்வைக்கப்பட்ட இடைக்கால வரவு செலவு திட்டத்திலிருந்து அரசாங்க அலுவல்களை நடத்துவதற்கும் ஆரம்பிக்கப்பட்டுள்ள திட்டங்களை தொடர்வதற்கும் மொத்தமாக ஒதுக்கப்பட்ட தொகை ஆயிரத்து நானூற்று இரண்டு பில்லியன் ரூபாவை அண்மித்துள்ளது. அதன்போது போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்துக்கு அதிக தொகை ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அந்த தொகை இருநூற்று இருபது புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பில்லியன் ரூபாய். மேலும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கு நூற்று எண்பத்து ஆறு புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு பில்லியன் ரூபாய், பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சுக்கு நூற்று எழுபது புள்ளி நான்கு ஏழு பில்லியன் ரூபாய், சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுக்கு நூற்று அறுபத்தி ஒன்று புள்ளி ஒன்பது ஒன்பது பில்லியன் ரூபாய், பாதுகாப்பு அமைச்சுக்கு நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஐந்து பில்லியன் ரூபாய் என இந்த இடைக்கால வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை தொன்னூற்று இரண்டு பில்லியன் ரூபாய் என்பதுடன் விவசாயம், கால்நடை, காடி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள தொகை அறுபத்தி ஏழு புள்ளி மூன்று ஆறு பில்லியன் ரூபாவாகவும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது.
வடக்கில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்றுமாறு பணிக்கப்பட்டதை தொடர்ந்து தமக்கு அதிகளவிலான தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தெரிவித்தார். கடந்த மாதம் இடம்பெற்ற வெள்ள இடர் தடுப்பு நடவடிக்கைகளில் சிறப்பாக செயற்பட்டு உள்ளூராட்சி மன்றங்களின் முன்கள பணியாளர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு கிளிநொச்சியில் நேற்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போதே வடக்கு மாகாண ஆளுநர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தில் வெள்ள வாய்க்கால்களை மறைத்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டுள்ள கட்டடங்களை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு பணித்தமையை தொடர்ந்து அதிகளவிலான தகவல்கள் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றன. அவற்றை உடனடியாக சம்பந்தப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்களுக்கு அனுப்பி அவர்களூடாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு அறிவுறுத்தியிருக்கின்றோம். நாம் எவ்வாறான தயார்படுத்தல்களுடன் இருந்தாலும் இடர்கள் வரும்போது சில வேளைகளில் அவற்றை சமாளிக்க முடியாத நிலை ஏற்படும். நான்கு நாட்களில் சுமார் ஐநூறு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்றது. சகல இடங்களும் வெள்ளக்காடாகியது. ஆனாலும் சில நாட்களிலேயே வழமைக்கு திரும்பும் வகையில் நீங்கள் அனைவரும் பணியாற்றியிருக்கின்றீர்கள். விரைந்து தீர்மானங்களை எடுக்க தவறினால் பிரச்சினைகளுக்கு தான் முகம் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒவ்வொரு ஆண்டு பருவகால மழைக்கு முன்னதாக வெள்ள வாய்க்கால்களை துப்புரவு செய்வதை எமது வருடாந்த செயற்திட்டத்தில் உள்ளடக்குவதனூடாக முன்னாயத்த நடவடிக்கைகளை சிறப்பாக முன்னெடுக்கலாம். இதேவேளை மத்தி மாகாணம் என்று பாராது இவர்கள் எமது மக்கள் என்ற அடிப்படையில் இந்த இடர் நடவடிக்கையின் போது சகல திணைக்களங்களும் செயற்பட்டன. அது வரவேற்கப்பட வேண்டியதுடன் தொடர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.